ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் ஆங்கிலம் படிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக, குறிப்பாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக பல்வேறு விதமான உருட்டுகளை பல பேர் உருட்டி விட்டாங்க. அவங்களோட குற்ற நோக்கம் பின்னாடி இருக்கு, நம்ம பின்னால் பார்க்கணும். அப்படி அவங்க உருட்டி விட்ட பல உருட்டுகளை ஒவ்வொன்றா எடுத்து வச்சு ஒரு பானிபூரி உடைக்கிற மாதிரி உடைச்சி நொறுக்க போகிறோம். அதற்கான ஃபஸ்ட்டு வீடியோ தான் இது. அவங்க நமக்கு போட்ட ஃபஸ்ட்டு உருட்டு என்னென்னா, ஆங்கிலத்தில் முதல் கான்செப்டே subject அப்படிங்கிறது தான். அந்த சப்ஜெக்டை எப்படி உருட்டியிருக்காங்க பாருங்கள். ஒரு வாக்கியத்தில் தோன்றும் முதல் சொல்லே அவ்வாக்கியத்தின் subject ஆகும் அப்படின்னு சொல்லி உருட்டிருக்காங்க. நாங்களாம் உங்களுக்கு சொல்கிறதில்ல, நீங்கள் எந்த பள்ளி மாணவர், பள்ளி அல்லது கல்லூரி மாணவரை கேட்டாலும் சரி, அல்லது ஆசிரியர்களே கேட்டாலும் சரி, தாட்லெஸ்ஸாக சிம்பிளாக அவங்க பதில் சொல்லுவாங்க. சார் சப்ஜெக்ட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பட்டுன்னு சொல்லுவாங்க. சப்ஜெக்ட்னா ஒரு வாக்கியத்தில் இருக்க முதல் வார்த்தை தான் சப்ஜெக்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த ஒரு வார்த்தையே நமக்கு அந்த விஷயத்தை கன்ஃபியூஸ் பண்ணிவிடும். சரியா? அது எப்படி கன்ஃபியூஸ் பண்ணுது, நம்ம எப்படி அதுலேருந்து வெளியில் வரணும், இது ஒரு உருட்டுன்னு எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணணுங்கிறது தான் எங்களோட நோக்கம் இந்த வீடியோவில். இது உருட்டு. ஒரு வாக்கியத்தில் தோன்றும் முதல் சொல்லி அவ்வாக்கியத்தின் subject ஆகுங்கிறது உருட்டு. உண்மை என்ன அப்படின்னா, ஒரு வாக்கியத்தில் உள்ள வெர்பு குறிக்கும் செயலை செய்கிற நவுன் அல்லது நவுன் ஃப்ரேஸ் அல்லது subject ப்ரோனவுனே அவ்வாக்கியத்தின் subject ஆகும். சார் இவ்வளோலாம் டீப்பாக படிக்கணுமா சார் இங்கிலீஷை? ஆமாம் சார், படிக்கணும் சார். அப்போ தான் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இல்லைன்னா பியூனா போவீங்க. பரவாயில்ல, எம்என்சிக்கு போகணும் சார், ஆனால் இங்கிலீஷ் தான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. இங்கிலீஷ் பிரச்சனையாக இருக்குன்னா இதெல்லாம் தான் பிரச்சனை உங்களுக்கு. இதெல்லாம் தெளிவாக இருந்தீங்கன்னா தான் நீங்கள் போய் சரியாக ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. இன்டர்வியூவில் அங்கேயே காலி பண்ணிவிடுவாங்க. உங்களோட லெட்டர்ஸ் இமெயில்ஸில் விஷயம் இருக்கும். அப்போ நீங்கள் தரந்தாழ்ந்த இமெயிலில் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பதவி போயிடும். அந்த பதவி கொடுக்கணுன்னாவே நல்லா கிளியராக இங்கிலீஷ் எழுதுகிறவங்கள தான் செலக்ட் பண்ணுவாங்க அவங்க. சரியா? இதை நம்ம உடச்சி காட்டுறோம். ஒரு வாக்கியத்தில் தோன்றும் முதல் சொல்லி அவ்வாக்கியத்தின் subject ஆகும் நீங்கள் சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ பாருங்க, Modi went to the யூஎஸ்ஏன்னு போடுறீங்க. இதில் subject எது சார்? இந்த உருட்டு சொல்கிறதுல அதே தான். ஃபர்ஸ்ட் மோடிங்கிற ஃபர்ஸ்ட் வார்த்தை தான் subject. ஓகே, இதில் ஒன்றும் தப்பு இல்லை, இது கரெக்டுங்க. ஆனால் பாருங்க, Prime Minister Modi went to the யூஎஸ்ஏன்னு போட்டிங்கன்னா இதில் ஃபர்ஸ்ட் வார்த்தை எதுங்க? பிரைம்ங்கிறது. உங்களோட அந்த உருட்டு கைட்லைன் படி நீங்கள் அதை குறிச்சிங்கன்னா என்ன ஆகும்? இதை தான் subject குறிப்பீங்க. பரீட்சையில் நீங்கள் இது மாதிரி குறிச்சிங்கன்னா அப்படியே உங்களை தப்புன்னு போட்டு அனுப்பிச்சிடுவாங்க.
சரியா? அங்கேயே டிஸ்குவாலிஃபை ஆகிடுவீங்க. இதை போய் இன்டர்வியூவில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, சீன் முடிஞ்சு. அங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் வச்சு கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இன்டர்வியூவில் பாரிச்சு நான் நம்பர் போடுறேன், மார்க் போடுறேன்லாம் செய்ய மாட்டாங்க. சிம்பிளாக you are ரிஜெக்டட்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. சரியா? அப்போ அதெல்லாம் தெளிவாக இருக்கணும். அப்போ இங்கே இங்கே இருக்கிற ரியலான விஷயத்தை பாருங்கள். இந்த வாக்கியத்தில் இருக்கிற செயல் என்னது? வெண்ட். இதுதான் வெர்பு. இந்த வெர்பு குறிக்கிற செயலை செய்கிற நவுன் அல்லது நவுன் ஃப்ரேஸ் அல்லது subject ப்ரொனவுனே வாக்கியத்தின் subject ஆகும்னு போட்டிருக்கோம். இதுதான் உண்மை. உருட்டு வந்து மேலே பார்த்தது. ஃபர்ஸ்ட் வார்த்தை எதுவாக இருந்தாலும் சரி அதை குறிங்க, அதான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதான் சப்ஜெக்ட்னு சொன்னாங்க. அது உருட்டு. உண்மைங்கிறது என்னன்னா, இந்த வாக்கியத்தில் இருக்கிற வெர்பை பிடிங்க, அந்த வெர்பை பிடிச்சி கேளுங்க, இந்த செயலை செஞ்சது யாரு அப்படின்னு கேளுங்க. வெர்பு குறிக்கிற செயலை செய்கிற நவுன் அல்லது நவுன் ஃப்ரேஸ் அல்லது subject ப்ரோனவுனே. இது noun. Okay, prime minister noun phrase. Prime minister மோடிங்கிறது ஒரு நவுன் ஃப்ரேஸ். அப்போ வெர்பு குறிக்கிற செயலை செஞ்சவங்க யாரு? மோடிங்கிற நவுன் மட்டும் கிடையாது, பிரைம் மினிஸ்டர் மோடிங்கிற இவ்வளோ பெரிய வா வாக்கியமும் ஒரு நவுன் ஃப்ரேஸாக இருக்குது. இந்த நவுன் ஃப்ரேஸ் தான் இங்கே subject. இதுதான் subject. இதுதான் சரியானது. சும்மா வாக்கியத்தில் இருக்க முதல் வார்த்தை தான் சப்ஜெக்ட்னு குறிச்சிங்கன்னா இங்கே தப்பாக போயிடும். குறித்து மார்க் வாங்குறது மட்டும் இல்லைங்க, அது மொத்தமாக புரிஞ்சுக்கணும்ல, கரெக்டாக புரிஞ்சுக்கணும். Prime Minister Modi went to the U S A. பிரதம மந்திரி மோடி வெண்ட் போனார், டு the USA அமெரிக்காவுக்கு போனார் அப்படின்னு இப்போ சரியாக புரிஞ்சுக்க முடியும். அதனால subject என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு வாக்கியத்தில் உள்ள வெர்பு குறிக்கும் செயலை செய்கிற நவுன் அல்லது நவுன் ஃப்ரேஸ் அல்லது subject ப்ரோனவுனே அவ்வாக்கியத்தின் subject ஆகும். இதுதான் கரெக்டான டெஃபினிஷன். இன்னிலேருந்து இதை புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் அந்த உருட்டு டெஃபினிஷனை எடுத்துக்காதீங்க மைண்டில், எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்கலாயிடும். இது மாதிரி மினிமம் இருபத்தேழு உருட்டு டெஃபினிஷன்ஸை நாங்கள் உடச்சி தரப்போகிறோம். இந்த உருட்டுலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா நீங்கள் கான்ஃபிடென்ட் இங்கிலீஷ் பேசலாம். அதுக்கான ஒரு உதாரணமாக தான் நாங்கள் இந்த எபிசோட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறோம். உருட்டு எபிசோட் ஒன்றில் சப்ஜெக்ட்டுங்கிறத உடைச்சிருக்கோம். கடினமாக இல்லையில ஒரு பானிபூரியை உடைக்கிற மாதிரி உடஞ்சில்ல, இவ்வளோதான். இப்படி தான் ஒன்று ஒன்று உடையும். ஒவ்வொரு உருட்டும் இங்கே உடைக்கப்படும். அது மூலமாக உங்களுக்கு இங்கிலீஷில் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். ஓ, இவ்வளோதானா, வேணும்னே உருட்டிருக்காங்களா, யார் உருட்டினாங்க, அந்த ஆராய்ச்சி நமக்கு வேணாம் இப்போதைக்கு. ஏன்னா நீங்கள் உருட்டுனதை கண்டுபிடிச்சிங்கன்னா அதே பிரச்சனையாயிரும் உங்களுக்கு. அதனால் நம்ம அதை பற்றி பார்க்க வேணாம். ஒவ்வொரு உருட்டையும் பார்த்துட்டு அந்த உருட்டு நமக்கு தேவையில்லை, அதை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து இங்கிலீஷில் பேச முடியாதுங்கிற உண்மை நமக்கு தெரியணும். அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா சரியான அந்த உருட்டை விட்டுட்டு உண்மையான விளக்கம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிற தேவை இருக்குது. அதை பண்ணிட்டீங்கன்னா உங்களால் சிறப்பாக இங்கிலீஷில் பேச முடியும். சரியா? Good, all the best.